லயோலா மணி இணைந்திருக்கீங்க, நன்றி.
வணக்கம் வணக்கம்.
இந்த கொடி வெளியிடும் பாடல் வெளியிடும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உங்கள் மத்தியில் இருந்திருக்கு. அதே நேரத்தில் ஒரு கலவையான விமர்சனமும் வர தொடங்கி இருக்கிறது. இரண்டு யானைகள் இருப்பது இப்போ இந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டி இப்போ எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த கட்சியுடைய சின்னமாக அது இருக்கிறதுனால பயன்படுத்தக்கூடாதுன்னு தேர்தல் ஆணைய விதிமுறையை சுட்டி காட்டிருக்காங்க. ஒன்று, ஏற்கனவே இந்த கட்சி பேர் இருக்கிறப்ப டிவிகேங்கிற இஷ்யூலாம் ஒரு பக்கம் வந்துச்சு. இந்த யானைகளுடைய அந்த நீங்கள் பாடல் வெளியிட்டு வர்றப்ப ஒரு மன்னர் இல்லை போர்க்களத்திற்கு செல்ற வெற்றி பெறுகிற மன்னர் வாகை சூடுகிற அந்த வாகை மலரை காட்டுறீங்க. இப்போ யாரை எதிர்த்து நீங்கள் போரிட போறீங்க? போர்க்களத்தில் உங்களுக்கு எதிரி யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வருது. இந்த கொடியும் பாடல்களும் இதையெல்லாம் நேரடியாக சொல்ல வேண்டியாலும் என்ன சொல்ல போகிறீர்கள் மற்றவர்களுக்கு? உங்களுக்கு நிர்வாகிகளுக்கு வேணால் புரிஞ்சிருக்கலாம், மற்றவர்களுக்கு அரசியல் சாராதவர்களுக்கு உங்களை பார்க்கிறவர்களுக்கு என்ன சொல்ல வரீங்கிறத உங்களுடைய பதிலை பெற வேண்டிய நேரம். திரைத்துறையில் இன்னொரு இருபது வருஷம் இருபது படங்களுக்கு குறையாமல் நடிப்பார்னு திரு கணேஷ் பாபு சொல்கிறாங்க. மணி, கேள்வியை முன்னே முன் வச்சுட்டு இன்னொன்று கூடுதலாக கேட்கிறேன். மக்களாட்சி காலத்தில் ஒரு மன்னராட்சியை கொண்டு வருவதற்காக முயற்சிக்கிறாரா விஜய்?
இல்லை, மன்னராட்சி முறை தானே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். மன்னராட்சி என்பது அப்பா வந்து மன்னராக இருப்பார், அதன் பிறகு பையனுக்கு பட்டம் சூட்டுவார். அது போன்ற ஒரு செயல் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் மன்னராட்சி வீழ்த்தப்பட்டு சமத்துவ ஆட்சி, ஜனநாயக ஆட்சி உருவாக வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தளபதி அவர்கள் அரசியல் பணி காண்கிறாங்க. தமிழர் வரலாறு சார்ந்த கொடியையும் பாடல்களையும் தமிழ் உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய தளபதி அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் செந்தில் அண்ணன் சொன்னாங்க, தலைவர் அவர்கள் வந்து தெளிவாக வராங்க, ஆனால் இன்னும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐயாவும் அதான் சொல்கிறாங்க, அவரும் அதான் சொல்கிறாங்க. பேசணும் அப்படின்னா குழந்தையே இப்போ தாங்க பிறந்திருக்கு. குழந்தை ப பிறந்திருக்குன்னா அது நடப்பதற்கு கொஞ்சம் நேரம் ஆகும், பேசுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். தலைவர் தான் சொல்கிறாரு, மாநாட்டில் நான் எல்லாம் பேசுகிறேன்றாரு. மாநாட்டுக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. மாநாட்டில் இது குறித்து பேச போகிறாரு, கொள்கை குறித்து பேச போகிறாரு, கோட்பாடுகளை குறித்து பேச போகிறாரு. ஏற்கனவே கொள்கைக்கான தலைவர்களை அவர் முன்னிறுத்திட்டார். எங்களுடைய கொள்கை தலைவர்களாக அண்ணல் அம்பேத்கரையும் தந்தை பெரியார் அவர்களையும் காமராஜர் அவர்களையும் காயிதமில்லத்தையா அவர்களையும் எங்கள் கொள்கையை வழிகாட்டிகளாக முன்னிறுத்தி நாங்கள் அரசியல் பணி செய்கிறோம்னு சொல்கிறாரு. அந்த கொள்கை தலைவர்களுக்கான கொள்கை என்ன? சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம், மதசார்பின்மை, ஒற்றுமை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற கோட்பாடை முன்வைத்து தானே வரோம். ஏங்க, தத்துவம் என்பது புதுசாக கொண்டு வருவது தான் தத்துவம் கிடையாதுங்க. இருக்கிற தத்துவத்தை பாதுகாப்பதும் தத்துவம் தான். அப்போ இங்கே இங்கே ஒரு இங்கே ஒரு தத்துவம் இருக்கிறது. அந்த தத்துவத்தில் சில பிழைகள் ஏற்படுகின்ற போது, சில பிரட்டல்கள் ஏற்படுகின்ற பொழுது அந்த தத்துவத்தை தாங்கி பிடிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குல்ல. அந்த அடிப்படையில் தளபதி அவர்கள் வராங்க. இது ஒரு ஜனநாயக நாடு, அவர் எப்படி வரலாம், ஒரு நடிகர் எப்படி வரலாம் அப்படின்னு பேசுவது தவறுன்ற நான்.
யாரும் அந்த மாதிரி சொல்லலை. இல்லை, யாரும் அப்படி சொல்லலை.
அப்புறம் இவர் என்ன சொல்றாரு, அந்த சார் வந்தாங்க, அந்த சார் வந்தாங்க, அந்த சார் வந்தாங்கன்னா சினிமாவில் எந்த நிலையிலிருந்து வந்தாங்க? இப்போ தளபதி அவர்கள் சினிமாலேருந்து வராருன்னா அவருடைய நிலை இப்போ என்ன? தமிழ்நாட்டில் நம்பர் ஒன்.
சரிங்களா? தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் என்று சொல்லப்படுகின்ற நிலையில் இருக்கிறாரு. தமிழ்நாடு மக்களின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நீங்காத இடம் பிடித்த ஒரு தங்க மகனாக, தமிழ்நாட்டின் மகனாக இருக்கிறாரு. அவர் சொன்ன நடிகர்கள் எல்லாம் வரும்போது தமிழ் சினிமாவில் ஓரங்கட்டப்பட்டு அவர்களுடைய படிநிலைகளை பாருங்க, இவருடைய படிநிலைகள் பாருங்க. உச்சநிலையில் இருக்கின்ற ஒரு தலைவர் இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்கின்ற உயர்ந்த பார்வையோடு வருவது மட்டுமல்லாமல், கரிஸ்மாட்டிக் என்பது மட்டுமல்லாமல் கருத்தியல் தெளிவோடு வராரு. இந்த மண்ணுக்கான வாழ்வியலோடு வராரு, இந்த மண்ணுக்கான கலாச்சாரத்தோடு தான் வராரு. நாங்கள் தான் மூர்க்கமாக சொல்கிறோமே, மதம் சார்ந்த அரசியலை எதிர்க்கிறோம், மதவாதத்தை எதிர்க்கிறோம். மதவாதத்தை எதிர்க்கிறோம்னா யாரு யாரு மதத்தை வைத்துங்க இந்தியாவில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறாங்கன்னு சின்ன குழந்தைக்கு கேட்டால் கூட தெரியும், சரிங்களா? அப்போ சாதியை வைத்து இங்கே யார் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ சாதியவாதத்தையும் மதவாதத்தையும் எதிர்த்து சமத்துவ அரசியலை முன்னிறுத்த வேண்டும் என்கின்ற உயர்ந்த கோட்பாடோடு தலைவர் வராரு. மாநாட்டில் பேச போறாரு, கொஞ்சம் காத்துருங்க.
நீங்கள் சொல்கிற இந்த கொள்கையெல்லாம் முன் வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலை இந்தியா கூட்டணி சந்திச்சது. தமிழ்நாட்டில் ஒரு பெரும் வெற்றியை பெற்றிருக்காங்க. தமிழ்நாடு புதுச்சேரியில் நாற்பதுக்கு நாற்பதுங்கிற வெற்றி. இது சமூக நீதி கூட்டணின்னு கூட கூட்டமைப்புன்னு கூட சொன்னாங்க. சமூக நீதி கூட்டமைப்புன்னு இந்தியா முழுக்க உள்ள தலைவர்களை சேர்த்தெல்லாம் வச்சிருக்காங்க. அப்படி ஒரு அணி அல்ல ஏற்கனவே இருக்கின்ற பொழுது விஜயனுடைய தேவை இங்கே எங்கே இருந்து வருது?
நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு, சட்டமன்ற தேர்தல் என்பது வேறு. நாடாளுமன்றம் பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்கும், சட்டமன்றம் முதலமைச்சர் யார் என்பதை தீர்மானிக்கும். தமிழ்நாட்டில் ஆறரை கோ மொத்தம் எட்டு கோடி மக்கள் இருக்கிறாங்க. எட்டு கோடி மக்கள்ல ஆறரை கோடி மக்கள் வாக்காளர்களாக இருக்கிறாங்க. எத்தனை கோடி மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க? நாலரை கோடி மக்கள் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. மீதி ஒன்றரை கோடி மக்கள் ஏன் ஓட்டு போடலை என்பதை யோசிங்க. அப்போ அவங்க ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. தமிழக வெற்றி கழகம் என்பது மற்றும் ஒரு அரசியல் கட்சியாக வருதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது மற்றும் ஒரு அரசியல் கட்சி கிடையாது, மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் புரட்சியாக வருது. அவர் எந்த துறையிலிருந்து வந்தா வந்தா என்ன? அவர் இந்த மக்களுக்காகத்தானே உழைத்து கொண்டிருக்காரு.
இல்லை, நான் மணி உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். இங்கே இருக்கிற யாருமே சரி, இல்லை நம்ம விவாதத்திற்கு இருக்க முடியும் வந்தவங்களும் சரி, இவர் ஏன் அரசியல் ஆர கட்சி ஆரம்பிக்கிறாங்க யாருமே கேட்கல.
இல்லைங்க, மறைமுகமாக சொன்னதுனால நான் சொல்றேன்.
இல்லை, இங்கே யாரும் சொல்லலை. நீங்கள் சரி, இங்கே எப்படி சொன்னாங்கன்னா ஒப்பிட்டு சொன்னாங்க.
சொன்னாங்க, நீ அது சொன்னதுனால தான் நான் சொல்றேன். எந்த துறையில் வந்தா என்னங்க, மக்களுக்காக பணி செய்வதற்கு எந்த துறையா இருந்தா என்னங்க, மக்களுக்கு வேலை செய்ய தானே வராங்க.
அதாவது இந்திய குடிமகனாக எவர் ஒருவரும் கட்சி ஆரம்பிக்கலாங்க, அரசியலுக்கு வரலாங்க, அதை யாரும் இங்கே மறுக்கலைங்க. இங்கே சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, அந்த திரை வெளிச்சத்தை மட்டுமே
அவர் என்ன ஐயா என்ன சொன்ன இல்ல இல்ல சொன்ன அவர் சொன்னாரு, யாரோ இழுக்கிறார்கள் அப்படின்றாரு. என்ன குழந்தையா நாங்க இழுக்கிறதுக்கு?
ஆ
ஏங்க அவர் ஐம்பது வயசு ஆகுதுங்க. இந்த மண்ணின் மகனுங்க, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க, இந்த மண்ணுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். இந்த தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய உச்சத்திற்கு வருவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் காரணம். அப்ப இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் ஏதாவது உதவி செய்யணும்னு நினைக்கிறாரு. சாதாரண தன்னார்வ அமைப்பாக இருந்து கொண்டு என்னால் எதுவும் செய்ய முடியாது. அப்போ ஆட்சியும் அதிகாரத்தையும் கைப்பற்றி தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற எட்டு கோடி மக்களுக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. இது ஒரு ஜனநாயக பூர்வமான ஒரு நடவடிக்கை, ஒரு ஜனநாயக ரீதியாக வராரு, மக்கள் அங்கீகரிக்க போறாங்க. பல லட்சங்களை கடந்து உறுப்பினர்கள் கட்சியில சேர்றாங்க. எங்களை யாரும் அங்கீகரிக்கல, எங்களை யாரும் திரும்பி பார்க்கல அப்படின்னா தோராயமா தொண்ணூறு லட்சத்தை தாண்டி விட்டது கட்சியின் உறுப்பினர்.
இல்லை, அப்படி யாரும் சொல்ல, நீங்கள் ரெண்டு கோடி இலக்கு வச்சிருக்கீங்க, இன்னும் ரெண்டு இல்லை இல்லை
ஏங்க யாரும் சொல்லலை, நான் கொஞ்சம் கால தாமதமாக தான் வந்தேன்.
சரி, ஏ இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் கேட்டுட்டு வந்திருப்பீங்க.
ஆனால் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அவர் என்ன சொன்னார், ஐயா அண்ணன் மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க இந்த கட்சியிலிருந்து வந்தாங்க, அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்குது.
இல்லை ஒரு அரசியல் அனுபவம் இருந்தது.
அவங்க இரு ஏங்க செந்தில் அண்ணன் செந்தில் அண்ணன் ஏதாவது கட்சியில இருந்தாரா?
இப்ப வரக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை யாரும்.
அவருக்கு எப்படி ஒரு அரசியல் அனுபவம் வந்தது? எப்படி முற்போக்கா பேசுறாரு?
அவர் ஒரு பத்திரிகையாளருங்க
ஏங்க பத்திரிகையாளர் தானே, இவர் ஒரு நடிகர், அவ்வளவுதான். துறையில் ஏங்க சமூக நீதியையும் சமத்துவ சமத்துவ
மணி, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அவர் வரக்கூடாது, அதுக்கு தகுதியான்னு சொல்லவே இல்லை.
இல்ல அப்படி சொல்லல.
ஒரு நிமிஷம் இல்லை
அவர் என்ன சொல்றாரு
நீங்க அதை புரிஞ்சுக்க, அப்படி அப்படி நீங்க புரிஞ்சுக்காதீங்க.
தம்பி, ஒரு நிமிஷம்.
அண்ணா, ஒரே நிமிஷம்.
இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்லிடுறேன்.
அண்ணன் என்ன சொன்னாருன்னா, அவருக்கு எந்த அனுபவமும் இல்லை, அவர் இதுக்கு முன்னாடி எந்த கட்சியிலையும் இல்லை, அவர் வந்து அப்படியே அந்த திரை பிம்பம் என்கின்ற சொன்னாருன்னு நான் சொல்லலை, அனுபவம் இல்லைன்னு சொன்னாரு.
இல்லை நான் இல்லை இல்லை ஒரு நிமிஷம். இல்லை இல்லை ஒரு நிமிடம் ஒரு நிமிடம். இல்லை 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 ஒரு நிமிடம். நான்
ஒரு கட்சியில வந்து அவர் இது வரைக்கும் பயணிக்கல அப்படின்னு சொன்னாரு. ஒரு ஒரு சமூக நீதி, சமத்துவம், ஜாதி ஒழிப்பு, மதவெறி, மதவதி எதிர்ப்பு போன்ற முற்போக்கு சிந்தனை கொண்ட அரசியலுக்கு மனிதநேயம் என்கின்ற உணர்வு இருந்தால் போதும். தமிழ்நாடு அரசியல் சூழலை தெரிந்து கொண்டால் போதும். தளபதி அவர்களுக்கு ஐம்பது வயதாகுது, இந்திய அரசியலையே கவனித்துக் கொண்டிருக்கிறார், தமிழ்நாடு அரசியலையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அப்புறம் ஐயா சொன்னாங்க அவர் யாரோ இழுக்கிறாங்க அப்படின்னு. இங்கே யாரும் இழுக்கல, அவர் மக்கள் அவரை இழுக்கிறாங்க. தமிழ்நாடு மக்கள் விரும்புறாங்க, நீங்க வர வேண்டும் என்று
சரி,
ரெண்டு ரெண்டு
விரும்புறாங்க.
ம்
பல லட்ச நீங்க நீங்க
இல்லை நான் ஒரு அகைன் மன்னிக்கணும் தம்பி. இல்லை
இல்லை
சொன்னு சொல்லலைண்ணே,
குறுக்கிட இல்லை இல்லை அண்ணா சொன்னார் சரி.
இல்லை அவங்க சொல்
இல்லை நான் இல்லை இல்லை
இரு நான் பதில் சொல்றேன்
பேச்சின் துவக்கத்தில்
இல்லை ஒரே இல்லை நான் இல்லை குறுக்கிடல.
அண்ணே, நான் பதில் சொல் நான் நீங்க பேசும்போது நான் குறுக்கிட்டேன்னா
இல்லை நீங்கள் கொடுங்க, நான் குறுக்கிடல. இல்லை ஒரே ஒரு விஷயம் நான்
சரி சரி இல்லை முடிச்சிடட்டும்,
என்னண்ணே, வந்தது
மன்னி நான் குறுக்கிடல, ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை.
இல்லை இல்லை முடிச்சிடட்டும், அவர் முடிச்சிடட்டும்,
நான் லேட்டாக தான் வந்தேன், ஒரு வாய்ப்பு கொடுக்கல, ஃபர்ஸ்ட் சுற்றில் வாய்ப்பு கொடுக்கல.
இல்லை நீங்கள் எடு ஒரு சின்ன சரி நீங்கள் பேச நீங்கள் முடிச்சிருங்க. சரி முடிங்க, நான் குறிச்சு வச்சுட்டு பதில் சொல்கிறேன்.
முடிச்சிருங்க முடிச்சிருங்க மணி முடிச்சிருங்க.
நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
சரி சரி மணி முடிச்சு
அதனால வந்து நம்ம வந்து ஒரு தெளிவான ஒரு பார்வையோடு வரோம். இந்த மண் சார்ந்து, தமிழ்நாட்டு வாழ்வியல் சார்ந்து, கலாச்சாரம் சார்ந்து, பண்பாடு சார்ந்து இந்த மண்ணுக்கு என்ன தேவையோ அதை முன்னிறுத்தி தான் நம்ம வரோம். அது குறித்து எல்லாம் தலைவர் அவர்கள் மாநாட்டில் பேச போறாங்க. எடுத்தவங்க கவுத்தன்னு எல்லாம் பேசிட முடியாது. கட்சி பதிவு வேலைகள் போயிட்டு இருக்குது, பல நெருக்கடிகள் நடந்து கொண்டிருக்கிறது, மாநாடு நடப்பதற்கே பல தடைகள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நகர்வையும் கவனமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் தெளிவாகவும் எடுத்து வைப்பதுதான் தலைமை பண்பு.
பேசுவோம்.
அதை தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்.
சரி, தொடர்ந்து பேசுவோம் பேசுவோம். சார்ந்த முடிவு அது இன்னும் நே காலமும் நேரமும் இருக்குது. கொடியில் இருக்கிற யானை உள்ளிட்டவெல்லாம் வந்து பல வரலாற்று சுவாரஸ்யங்களை பின்னணியாக கொண்டு இருக்கு. நான் விரிவாக சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. என்ன வரலாற்று பின்னணி?
இல்லை, அது குறித்து தலைவர் தான் மாநாட்டில் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல. மாநாடு மாநாட்டில் தலைவர் பேசினாதான் அது மக்கள்கிட்ட போய் இன்னும் ரீச் ஆகும். அது உண்மையிலே வந்து ஒரு கொள்கை சார்ந்த குறியீடுகள் தான். அது எல்லாருக்குமே தெரியும். மஞ்சள் வண்ணம் எதை குறிக்கிறது என்று தெரியும், எல்லாருக்குமே தெரியும். சிவப்பு, மேலே இருக்கிற சிவப்பு, கீழே இருக்கிற சிவப்பு எதை குறிக்க போகுது? சிவப்பு என்பது பொது உடைமை தத்துவம் தானே, கம்யூனிசம் தானே. அப்போ நாங்கள் ஒரு புரட்சியை ஏற்படுத்துவதற்காக சமூகத்திற்கு வருகின்ற பொழுது ஒரு ச ஒரு சமத்துவம், அதாவது பொது உடைமை என்பது சமத்துவத்தை முன்னிறு முன்னிறுத்துவதற்கு வருகின்ற பொழுது தியாகம் செய்து தான் ஆகணும், ரத்தம் சிந்தி தான் ஆக வேண்டும். அப்போ சிவப்பு என்பது ரத்தத்தின் குறியீடு, புரட்சியின் குறியீடு, பொது உடைமையின் குறியீடு. மஞ்சள் என்பது என்ன? மஞ்சள் என்பது ஒரு த தன்னம்பிக்கை ஏற்படுத்துவது, ஒரு மகிழ்ச்சியை உருவாக்குவது, ஒரு மங்களகரமானது. அது போன்ற அரசியல் தான் எங்களுடைய அரசியல் இருக்கும். எங்களுடைய அரசியல் பயணம் மக்களுக்கு மகிழ்வை தரக்கூடிய ஒரு அரசியல். இது எல்லாமே நான் சொல்கிறேன், தலைவர் மாநாட்டில் இது குறித்து தெளிவாக பேசுவாங்க. அப்போ அந்த யானை என்பது யானை யானை என்பது ஒரு வெற்றியின் முகம், யானை என்பது பலமானது, யானை என்பது அறிவு சார்ந்தது, யானை என்பது ஒரு கூட்டாக வாழக்கூடியது, யானை என்பது மனிதர்களுடைய வாழ்வோடு தொடர்புடையது, யானை என்பது சூழலியல் தொடர்புடையது. ஒரு காடு பாதுகாக்கப்பட வேண்டுமென்றால் அங்கே யானை இருக்கணும்ல. அப்போ அந்த யானை என்பது வெறும் போர் கருவியாக மட்டும் நினைக்க வேணாம். யானை ரொம்ப ரொம்ப பல பலமானது. இதை தான் புரட்சியாளரான அம்பேத்கர் அவர்கள் ஒரு இடத்துல மேற்கோள் காமிச்சு கூட பேசியிருக்கிறார். ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட பாமர மக்களுக்காக அவர் போராடி கொண்டிருந்த போது அவரை விமர்சிக்கும் போது அவர் சொல்றாரு, யானை வந்து கீழே விழுந்து கிடக்கிற யானை எந்திப்பதற்கு தான் கொஞ்சம் காலந்தாமதமாகும். அது எந்திரிச்சிச்சுன்னா அந்த யானையை அடக்கவே முடியாது. அதே போன்றுதான் இந்த ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்கள் இன்னும் விழிப்படையாமல் அவர்களுடைய பலம் அவர்களுக்கு தெரியல.
அந்த குறியீடாக வச்சிருக்க யானை உங்களுக்கு அந்த கொடியில் இருக்குமா இருக்காதாங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு எழுந்திருக்கு.
அந்த பலம் சட்ட ரீதியாக அது சட்ட ரீதியாக எதிர்கொள்வதற்கு எங்கள் சட்ட வழக்கறிஞர்கள் பிரிவு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
பிஎஸ்பியோடைய எதிர்ப்பு,
தமிழ்நாடு பிஎஸ்பி தலைவர் அவர்கள் தான் அந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறாங்க. ம மத்தியில் இருக்கின்ற பிஎஸ்பி தலைவர் என்ன சொல்கிறாங்க அது குறித்துலாம் நம்ம சட்ட ஆலோசனை குழுக்கள் பேசி பேசிக்கிட்டு இருக்கா பேசிகிட்டு இருக்காங்க.
அவங்களுடைய மத்திய குழுவுடைய ஆலோசனைப்படி தான் நாங்கள் கேட்டிருக்கோம்.
அதை சட்ட ரீதியாக நம்ம வழக்கறிஞர் குழு எதிர்கொள்ள போகிறாங்க. அது நம்ம கட்சி பிரச்சனை, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போது அந்த யானை போன்று தன்னுடைய பலம் தங்களுக்கு தெரியாமல் இருக்கின்ற மக்களை பலமாக்கி ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு பார்வையோடு வராரு. அது அதில் இருக்கின்ற பச்சை விவசாயத்தை குறிக்கிறது, சிறுபான்மை மக்களை குறிக்கிறது. அதில் இருக்கின்ற நீலம் வானம் எப்படி வந்து எல்லையற்ற பறந்து விரிந்திருக்கிறதோ அதே போன்று நம்முடைய பார்வையும் நம்முடைய சிந்தனையும் நம்முடைய சகோதரத்துவமும் நம்முடைய மனிதநேயம் அது போன்று விரிந்து இருக்க வேண்டும் என்று சொல்றாரு. இதுதான அரசியல், பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவ அரசியல். இதை விட என்ன தத்துவம் வேணும்? இது நல்ல தத்துவம் தானே. இந்த தத்துவத்தை எல்லாரும் முன்னெடுத்து போவோம். நல்ல தத்துவங்களை யார் முன்னெடுத்தாலும் வரவேற்புங்க, நல்லது தாங்க. தமிழ்நாட்டுக்கு தானாங்க நல்லது. இப்போ நாங்கள் என்ன திமுக இருக்கவே கூடாதுன்னு சொல்கிறோமா? அதிமுக இருக்கவே கூடாதுன்னு சொல்கிறோமா? திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டுக்கு நல்லது தான். மாநில கட்சிகள் நல்லா வலிமையாக இருந்தால் தானங்க ம மத்தியில் இருக்கின்ற தேசிய கட்சிகள் இங்கே ஆக்கிரமிக்காமல் இருக்க முடியும். மதவாத சக்திகள் உள்ளே வராமல் இருக்கும், அதை தடுத்து நிறுத்த முடியும். அண்ணன் தப்பு பண்ணுகின்ற பொழுது தம்பிகளாகிய நாங்கள் சுட்டி காட்ட வேண்டியது எங்களுடைய கடமை. அண்ணன் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, உங்களுடைய ஆட்சி சரியில்லை, நாங்கள் வந்து ஆட்சி சிறப்பான ஆட்சி தரோன்னு சொல்கிறோம், ஜனநாயக பூர்வமாக தானே வரோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய அரசியல் பயணம் இருக்குது, தளபதி அவர்களுடைய அரசியல் பயணம் இருக்குது.
பார்வையோடு இருக்குன்னு வேணால் நீங்கள் சொல்லலாம். இப்போ என்னென்னா தமிழ்நாடு இன்னைக்கு ஒரு பட்டியலிட்டாங்க. அதை கடந்து எஸ்டிஜியோடைய ரிப்போர்ட்டில் கூட, நிதி ஆயோக்குடைய ரிப்போர்ட்டில் கூட பெரும்பான்மையான இலக்குகளில் இலக்கங்களில் குறியீடுகளில் வந்து தமிழ்நாடு இந்திய சராசரியை விட கடந்து இருக்குது. கல்வியில், மருத்துவத்தில், வேலைவாய்ப்பில், தொழில்துறையில் தொழில்துறையில் பார்த்தீங்கன்னா தொழில் நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு இங்கே அப்போல்லாம் சொல்கிறாங்க.
இல்லை, அதெல்லாம் மறுப்பதற்கு ஒன்றும் இல்லை, அதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை.
அப்போ தமிழ்நாடு சிறந்து தான் இருக்குது. நேற்றைய அறிக்கையில் கூட சொல்லியிருக்காரு, கொடி பறக்கும் தமிழ்நாடு இனி சிறக்கும்னா ஏற்கனவே சிறந்து தானே இருக்குது. இன்னும்
இதை அதை விட இன்னும் கூடுதலாக சிறக்கட்டுமே. இதில் என்னங்க இருக்குது?
மகிழ்ச்சி.
சட்ட ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். வேங்க வயலில் மலத்தை கொட்டி ரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது, இன்னும் வரை குற்றவாளிகளை கைது செய்யவில்லை. இதே தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தி ஏழு பேர் இறந்து போனார்கள். நாங்கள் வந்தால் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னார்கள். என்னானது தமிழ்நாட்டில்? இது போன்று நம்ம கேட்கலாம்ல. இது போன்ற பிரச்சனைகள் இருக்குங்க. இதையும் நம்ம சரி சரி செய்வோம். இவர்கள் கொடுத்த ஆட்சியை விட மிக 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 சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுப்பதற்கு நாங்கள் வருகிறோம் என்று சொல்றோம்.
சரி, இந்த கேள்விகள்லாம் வச்சிங்கல்ல, இதெல்லாம் செய்யுங்கன்னு ஒரு குறைந்தபட்ச கண்டன ஆர்ப்பாட்டமாவது இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் நடத்தியிருக்கா?
நாங்கள் வந்து ம் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன், கட்சியினுடைய பதிவு வேலைகள், கட்சியினுடைய உள்கட்டமைப்பு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ தான் கட்சி கொடியை இன்னைக்கு தான் நம்ம அறிவிச்சிருக்கோம். இப்போ மாநாடு நடத்த போறாங்க. மாநாட்டிற்கு பிறகு தலைவர் அவர்கள் பேசிய பிறகு நீங்கள் எல்லோரும் கேட்பது போன்று உங்களுடைய சித்தாந்தம் என்ன, கோட்பாடு என்ன, செயல் திட்டம் என்னன்னு கேட்குறீங்களா? எல்லாத்தையும் தலைவர் பேசுவார்.
களத்துக்கு வருவீங்கிறீங்க இனிமே.
மாநாட்டில் பேசிய பிறகு தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் எங்கு மக்களுக்கு எதிராக அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் முதல் குரலாக, முதன்மை குரலாக தமிழக வெற்றி கழகம் நிற்கும். எங்க தலைவர் அவர்கள் முதன்மை சக்தியாக வராரு, பிரைமரி ஃபோர்ஸாக வராரு. எங்க தலைவர் அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், உழைத்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய அரசியல் பயணம் இருக்குது. அது ஒரு வெற்றி பயணமாக அமையும். எங்க தலைவர் சொன்ன மாதிரி நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
சரி, தொடங்குகிற எல்லா கட்சியினுடைய தலைவர்களுமே எல்லா கட்சிகளுமே ஆட்சிக்கு வர வேண்டும், பதவிக்கு வர வேண்டும், ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதுதான் இலக்காக இருக்கும். அந்த வகையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இலக்கும் என்று இயல்பான ஒரு இலக்கு தான். அது வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதும் அல்ல.
அந்த அந்த மாதிரி அவர் வந்து மக்கள் பணி செய்யக்கூடிய தாகத்தில் இருக்கிறாரு.
நீங்கள் சரி
மக்கள் பணி செய்ய தான் அவர் பிரதானமாக வராரு. அதனால தான் முதன்மை சக்தி, பிரைமரி ஃபோர்ஸ் நம்ம சொல்கிறோம்.
சரி
தளபதி அவர்கள் வந்து மக்கள் பணி செய்ய வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய ஒரு ஏக்கமாக இருக்கிறது.
சரி சரி சார்.